ஆசைதான். யாருக்கு பாவம் செய்ய ஆசை இல்லை சகோதரர்களே? ஆனால் மனிதன் நஃப்ஸுக்கு கட்டுப்பட்டவன் அல்ல. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்? வமா உபர்ரிஉ நஃப்ஸி, நான் சுத்தமான ஆள்னு சொல்லல, நான் என்னை ஒரு நாளும் சுத்தப்படுத்த மாட்டேன். இன்ன நஃப்ஸ லஅம்மாரத்தும் பிஸ்ஸூ, நஃப்ஸ் பாவத்தை ஏவி கொண்டுதான் இருக்கிறது, ஆனால் அல்லாஹ்வோட பயம் தடுக்கிறது. அந்த பொம்பளை எல்லாம் வந்து சொன்னால், இவ்வளவு அழகான ஆளா நீ, இப்படிப்பட்ட பேரழகனா நீ, நீ மட்டும் எங்களுடைய ஆசைக்கு இணங்கவில்லை என்றால் உன்னை தூக்கி நாங்கள் ஜெயில போடுவோம். மத்தவங்க என்ன யோசிப்பாங்க, வாப்பா இவங்களோட வேலையை முடிச்சுட்டு தப்பிடுவோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார் கையை ஏந்தி, கால ரப்பி சிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலைஹி. யா அல்லாஹ், ஜெயிலுக்கு போக நான் ரெடி, விபச்சாரம் செய்ய நான் ரெடி இல்ல. பன்னெண்டு வருடங்கள் ஜெயிலில் இருந்தார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். வாலிபன் சரித்திரம் கியாமத்து நாள் வரும் வரைக்கும், உலகம் அழியும் வரைக்கும் ஓதப்பட்டு கொண்டிருக்கிறது சூரா யூசுப்.